வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மழைக்கு ஏற்ற மாதிரி நல்லா சுள்ளுன்னு ஒரு ரசம் வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மழை நேரத்தில் கொஞ்சம் குறைவாக சோறு வடித்து இந்த மாதிரி சுட சுட ரசம் ஊற்றி சாப்பிட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரசத்து கூட தொட்டுக்கிறதுக்கு நம்ம ஏதாவது ஒரு துவையல் அரைச்சிக்கலாம், இல்லைனா வத்தல் வடகம் கூட வறுத்து வச்சுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ரசத்துக்கு தேவையான பொருளெல்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி மட்டும் கொஞ்சம் நல்லா கனிஞ்ச தக்காளியாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ மிக்சி ஜாரில் ஒரு 6-7 வெள்ளைப்பூடி சேர்த்துக்கலாம். அதோடையே கொஞ்சம் போல் கொத்தமல்லி காம்பு இருந்தால் அதையும் சேர்த்து நம்ம பரபரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம பரபரன்னு அரைச்சதை தனியாக ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுட்டு மிக்சி ஜார்லேயே 2 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் ஜீரகம், அதோடையே ஒரே ஒரு வரமிளகாய் சேர்த்து அதையும் பரபரன்னு பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி ஜீரகம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் நறுக்கி வச்சுருக்கிற தக்காளி, நான் இன்றைக்கி நல்ல பெரிய தக்காளியாக 3 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சம் போல் கருவேப்பிலை, கொத்தமல்லி, 2 சொலை புளி வந்து நான் ஊற போட்டு வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த ரசத்துக்கு தேவையான அளவு நம்ம உப்பும் சேர்த்துக்கலாம். இதோடையே பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நம்ம கை வச்சு நல்லா கரைச்சிக்கலாம். இப்போ வந்து தக்காளி ஒன்று தான் வந்து விலை கம்மியாக இருக்குது, மற்ற காய்கறி எல்லாமே விலை ஜாஸ்தியாக தான் இருக்குது. எல்லாம் கல்யாண முகூர்த்தம் இருக்கிறதுனால. இப்போ நல்லா இந்த மாதிரி நம்ம கரைச்சி வச்சதுக்கப்புறமா மிக்சியில் அடித்து வச்சுருக்கிற மிளகு ஜீரக பொடியை சேர்த்துக்கலாம். அது கூடவே மிக்சியில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு அதையும் சேர்த்துடலாம். இப்போ ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம அடுப்பில் வச்சிடலாம். ரசம் நல்லா பொங்கி சுற்றி நுர கட்டி வரும். இப்போ நம்ம இறக்கிட்டு தாளிப்பு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். கடாயில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். தாளிக்க கடுகு, உளுந்தம்பருப்பு, அதோடையே கொஞ்சம் போல் வெந்தயம் சேர்த்துக்கலாம். அது கூடவே 2 வரமிளகாய் சேர்த்துட்டு கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறமா ஒரு 2-3 பச்சை மிளகாயை ரெண்டாக உடச்சி சேர்த்துக்கலாம். அது கூடவே நம்ம மிக்சியில் பொடி பண்ணி வச்சுருக்கிற வெள்ளைப்பூடையும் மல்லியையும் சேர்த்துடலாம். இப்போ நல்லா வாசனை வர வரைக்கும் ஒரு 5 நிமிஷம் வறுத்துக்கலாம். அது கூடவே கொஞ்சம் போல் கருவேப்பிலை, கொஞ்சம் போல் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம கடைசியாக பொரித்து போடுறப்ப ரசத்தோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். பச்சை மிளகாய் வெள்ளைப்பூடு ஃப்ளேவரோட அவ்வளவு நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு, இந்த அளவுக்கு போதும். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம தாளித்ததை ரசத்தில் கொட்டி கலந்துடலாம். வெயில் காலமாக இருந்தாலும் இப்போ மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. இந்த மழை நேரத்துக்கு ஏற்ற மாதிரியான சூப்பரான ரசம் தயாராகிருச்சு. கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களோட கமெண்ட் சொல்லுங்கள். Thank you.